டேய் சாப்பாடு வாட முக்க துலைக்குதா ஆரம்பிங்க இந்தா உனக்கு பிடிச்சிருக்க பட்ட பட்டடா அரமண்ண சமையல் சாதம் கரிகளும் பிரமாதம் அந்த கௌரவ பிரசாதம் இதுவே நமக்கு போதும் இன்னும் ஒரே இருட்டாருக்கு ஏன்டா கொல்லுது நீ இப்ப நம்ம வண்டி எவ்வளவு தூரம்டா போயிருக்கோம் ஒரு நானூறு மாதிரி இருக்கும் அப்ப கன்னி தீவை தாண்டி தீவை எந்திரிங்க சுதந்திர காட்டுல உடம்ப தழுவிட்டு போற அழகா பாருங்கடா அழக பாருங்க எப்படியா ஒரு வழியா தப்பிச்சு வந்துட்டோம்

கிட்டத்தட்ட जमीनावे ஐட்டே டேய் பால் வந்திருச்சு ஆ ஆ ஆ என்ன பாலை வாங்கி வச்சிட்டு வாடாங்கறே டேய் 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 என்னடா பேசிட்டு போய் கைய கட்டறீங்க டேய் அந்த துணியை எடுங்கடா எந்த துணிய புட்டு எடுக்குดิ ரெண்டானே ਉਹ பாலை அப்ப பாம்பு கூத்திறேன் பாம்பு உள்ள வச்சிட்டடா நீ மேல உட்கார வச்ச அட பாதகா பாம்புக்கு ஒத்த ஓட்ட கிடக்கா போடுமடா ஏன்டா அப்படி ஓட்டுக்குள்ளே ஊத்துற வெளியே வர போகுது அதுக்கு தானே ஊத்துனே எதிர்பார்த்த

நீயும் பின்னாடியே போய் கட்டி பிடிச்சு முத்த கொடுக்குற எருமை எரும மாற மாதிரி வளர்ந்துக்க என்ன ஆலோசனை சொல்ற பட்ட பகல பங்கன் நடக்கிறது யா இதுல எப்படி இதெல்லாம் பண்ண முடியும் முடியுமா எப்படி இதுக்காகவே நான் ரெண்டு நிமிஷம் லைட் ஆஃப் பண்ணுவேன் அதுக்குள்ள எல்லாத்தையும் முடிச்சிடு லைட் ஆன் பண்ணுவனே எல்லாருக்கும் தெரிஞ்சிரும் அவளுக்கு உன்னை விட்டா யாரும் கதி இல்ல இதுதான்டா எனக்கு வேணும் ஓடா

இப்ப எதுக்குடா என் வாயை கடிச்ச நான் எதுக்குடா ஓ வாயை கடிக்கிறேன் நான் தேடி வந்த வாய் வேற வாய் ஓ வாய் தான் குருக்க வந்திருச்சு என் வாயே குருக்க வந்துச்சா ஏன் வாயை கடிச்ச ஓ வாயை மள்ளக்க போட்டு உலக்கையில நெல்லு குத்தேன் எங்க உலக்க எது வாயில நெல்லு குத்த போறியா தங்கிச்சி என்னாச்சு அண்ணே குறட்டு போனே விட்டத்துல பாஞ்ச மாதிரி ஒருத்த மனுஷன் கடிச்ச மாதிரி எதுக்கு இப்ப கத்தி குப்பாடு பாற சட்ட யாருக்கும் தெரியாம இவளை கடிச்ச வரைக்கும் அவளை கல்யாணம் பண்ணிடுவா அல்லயா அப்படி ஒரு சம்பவம் நடந்ததே அவனையும் கொள்ளுவேன் அவனையும் கொள்ளுவேன் அப்படின்னா அந்த கல்யாணத்துக்கு நான் சம்மதிக்க மாட்டேன் பாடி ஒரு மனுஷன் பண்றப்ப அப்படியே விடணும் விடாம என்ன பாத்து பாத்து இருக்கு இடையில இடையில ரெண்டு அப்ப தெரியும் அதோட என்னன்னு

ஏண்ட நீங்க எவ்வளவு பெரிய வில்லைங்க பெரிய பெரிய ஆளுகட்ட பைப் பண்ணிக்கிறீங்கல்ல அப்படியே மைன்டென் பண்ணி போய்கிட்டு இருக்க வேண்டியதாடா அது என்ன கூறுகட்டமா ஏங்கிட்ட வந்து மோதிரியே ஒரு பேஸ் கட்டு பார்த்து மோதவனா இப்போ உங்களுக்கு தானே நோஸ் கட்டு என்னடா எங்களுக்கு பவர் வருதுடா அப்புறம் வச்சிரடா உன்ன டேய் டேய் யாரோட சீரியஸா பேசாங்கடா அப்புறம் எனக்கே சிரிப்பு வந்துரும் என்னது சிரிப்பு வருமா ஏய் உன்ன பயவுள்ள ஒத்த தம்பி தானா செத்ததுக்கு மத்த தம்பியை பூரா கரண்டுக்குள்ள கம்பியை விட்டு கூட குட்டி பிடிச்சிடா பட பயலை சொந்த காசுல சூரியம் வச்சிக்கிறவாங்கன்னு சொல்லுவாங்க அது இதுதானா